அன்பான AK spiritual path நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த ஆன்மீக பயணத்தில் இணைவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது இதிகாசமான ராமாயணத்தின் கதைகளுக்குள் இப்போது நாம் செல்லலாம். ஆம், AK spiritual path இனி உங்களுக்கு பிடித்தமான ராமாயண கதைகளை ஆடியோ வடிவில் வழங்க இருக்கிறது. வேலை செய்யும் போதோ, பயணம் செய்யும் போதோ அல்லது ஓய்வெடுக்கும் நேரத்திலோ இந்த தெய்வீக கதைகளின் ஆழத்திற்குள் உங்கள் காதுகளால் கேட்டு ஆனந்தமடையலாம். வால்மீகி முனிவரின் வாக்கிலிருந்து வந்த இந்த உன்னதமான காவியம் நீதி, தர்மம், அன்பு மற்றும் பக்தி போன்ற உயர்ந்த விழுமியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ராமர், சீதை, லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் போன்ற கதாபாத்திரங்களின் வீரத்தையும் தியாகத்தையும் பக்தியையும் நாம் இந்த ஆடியோ புத்தகத்தின் மூலம் உணரலாம். ஒவ்வொரு அத்தியாயத்தையும் தெளிவான உச்சரிப்புடனும் உணர்வுபூர்வமான குரலுடனும் உங்களுக்கு வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதன் மூலம் ராமாயணத்தின் ஒவ்வொரு காட்சியின் உள்ளும் நாம் பயணிக்க முடியும். உங்கள் ஆதரவும் அன்பும் என்றும் எங்களுக்கு தேவை. தொடர்ந்து AK spiritual பாத்தை பாருங்கள், கேளுங்கள், உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். வாங்க கதைக்குள்ள போலாம். கங்கை நதிபாயும் நீர்வளமும் நிலவளமும் குடிவளமும் பொருந்திய நாடு கோசல நாடு. வளமை மிகுந்த இந்த கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தி என்ற திருநகராகும். இந்நகரத்தில் வாழும் மக்கள் மறந்தும் தீங்கு செய்யாதவர்கள். வறுமையால் வாடி யாசிப்பவர் இந்நகரில் இல்லாததால் தரும குணசீலர்கள் அள்ளி கொடுக்கும் தன்மையின்றி வாழ்ந்தனர். அயோத்தி என்ற சொல்லுக்கு யுத்தம் இல்லாத ஊர் என்று பொருள். இந்த நகரம் போரும் சினமும் இன்றி சாந்தி நிகேதனமாக திகழ்ந்தது. எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று இன்புற்று வாழ்ந்தார்கள். இந்த அயோத்தி மாநகரை ஆதித்தன் குலத்தில் அஜமக ராஜனுக்கும் இந்துமதிக்கும் மகனாக பிறந்த தசரத சக்கரவர்த்தி தாய்போல் மக்களுக்கு தன்னருள் புரிந்து அரசு புரிந்து வந்தார். பயிருக்கு தண்ணீர் துணை புரிவது போலவும் உயிருக்கு உடம்பு ஆதாரமாக இருப்பது போலவும் மக்களுக்கு இம்மன்னவர் கருணை புரிந்து வந்தார். இவருடைய ஆட்சியிலே தருமம் தழைத்து ஓங்கியது. இவருடைய ஆட்சி மாட்சியுடன் விளங்கியது. பகைவர்களாலும் விலங்குகளாலும் கள்வர்களாலும் துன்பம் இன்றி மக்கள் இன்பம் பெற்று வாழ்ந்தார்கள். தசரத மன்னருடைய கரங்கள் ஈந்து ஈந்து சிவந்தன. இவருக்கு கௌசலை, கைகேயி, சுமித்திரை என்று 3 மனைவியர் இருந்தார்கள். இவருக்கு மக்கட்பேறு இல்லாமையினால் அவ்வப்போது வேறு வேறு யாகங்களை திருமணம் செய்து கொண்டார். அவ்வாறு செய்து கொண்ட பெண்கள் 360 பேராவர். இவர் 60,000 ஆண்டுகள் அறநெறி வழுவாமல் நல்ல நாயகனாக நின்று அரசு புரிந்தார். மக்கள் மன்னரை நெஞ்சார நினைந்து வாயார வாழ்த்தினார்கள். தசரதர் தமக்குப்பின் தருமநெறி தவறாமல் தரணியை அரசு புரிய ஒரு மகன் இருக்கவில்லையே என்று பெரிதும் வருந்தினார். தசரதர் நாட்டை காக்க நன்மக்கள் இல்லையே என்று வருந்துவது பொதுவானதாகும். அரசவையில் தசரத சக்கரவர்த்தி தமது குலகுருவாகிய வசிஷ்ட முனிவரை வணங்கி, குருநாதா, அடியேன் தங்கள் ஆசியினால் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அரசு புரிந்து வந்தும் தசரதன் என்று பெயர் பெற்றேன். சம்சார பந்தமாகிய இந்திரனுக்கு உதவி புரிந்தேன். ஆனால் அடியேனுக்கு மக்கட்பேறு வாய்க்கவில்லையே என்று எண்ணி எண்ணி அடியேன் வருந்துகின்றேன். தங்கள் புத்திரர் தங்கள் குலத்தாரை காக்க எனக்கு இந்த குலம் இருந்தால்தான் அது தழைத்தோங்கும். இனிமேல் குழல் யாழ் என்ற இன்னிசை கருவிகள் நாதத்தை கேட்கும் என் செவியில் அப்ப என்று அழைக்கும் மழலை சொல் கேட்கும் பாக்கியம் பெற்றோன் இல்லை.
வானளாவி வளர்ந்த மரம் பழுக்கவில்லையானால் அம்மரத்தால் யாது பயன்? என்னுடைய மண்குலத்தில் இதுவரை குழந்தை இல்லாத மலட்டுத்தன்மை ஒருவருக்கும் கூட இல்லை. பெரும் தவமுனிவராகிய தங்கள் சீடராகிய எனக்கு இந்த குறை இருந்தால் அது தங்களுக்குத்தானே அவமானம். அடியேனுக்கு மக்கட்பேறு உண்டாக தேவரீர் அருள் புரிய வேண்டும் என்று கூறி முறையிட்டார். வசிட்டர் முனிவர் உள்ளக்கண் திறக்கப் பெற்றவர். அப்பொழுது அவருக்கு ஞானக்கண் திறக்கப் பெற்றது. அதிலே கண்ட காட்சி அடியில் வருகின்றது. திருமால் திருப்பாற்கடலில் அரவணையில் அரிதுயில் புரிகின்றார். இராவணாதி அரக்கர்களால் பலவாறாக துன்பப்படுகின்ற பிறவித் தேவர்கள் நாராயணரிடம் தஞ்சம் புகுந்து, கருணைக்கடலே, கமலக்கண்ணா, நீலமேக வண்ணா, இராவணன் முதலிய அரக்கர்களால் நாங்கள் ஆமை கழுத்து போல் நொந்து வெந்து வருகின்றோம். நாங்கள் அரக்கர்களால் படும் பாடு தாங்க முடியவில்லை. அரச குலத்தை அழித்து நாங்கள் செழித்து வாழ அருள் புரிய வேண்டுமென்று சரண் அடைந்தார்கள். திருமால் தேவர்களை நோக்கி, அமரர்களே, நான் பூவுலகில் இராமனாக அவதரித்து இராவணாதி அரக்கர்களை தொலைத்து உங்கள் துயர் துடைத்து அருள் புரிவேன். இராவணன் பிரம்மதேவனிடம் மனிதர்களாலும் வாயிற்காவலர்களை சீரிய பிராணிகள் என்று விட்டுவிட்டான். ஆகவே நான் மனிதனாக வந்து அவதரிப்பேன். தேவர்களாகிய நீங்கள் முன்னதாகவே வானரங்களாக பிறந்து இருங்கள் என்று கட்டளையிட்டார். திருமாலின் கட்டளையின்படி வானவர்கள் வானரங்களாக பிறந்தார்கள். இந்திரன் வாலியாக பிறந்தான். சூரியன் சுக்ரீவனாக பிறந்தான். அக்கினிதேவன் நீலனாக பிறந்தான். நீலன் சேனை தலைவன். விசுவகர்மன் நளனாக பிறந்தான். வாயுதேவன் அனுமனாக பிறந்தான். ருத்ராம்சமும் அதில் கலந்து நின்றது. குபேந்திரன் ஜாம்பவனாக பிறந்தான். பிரம்மதேவர், நான் ஏற்கனவே கரடிக்குலத் தலைவன் ஜாம்பவானாக பிறந்திருக்கிறேன் என்று கூறினார். கங்கை கரையினில் தர்மஸ்வரூபர் என்ற ஓர் அந்தண முனிவர் ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு தவம் செய்து கொண்டிருந்தார். ஓர் அக்ஷரத்திற்கு ஓர் அந்தணர் வீதம் வந்தார். அவர் மிகவும் சாந்த ஸ்வரூபர். சந்தனம் போல குளிர்ச்சியாக இருப்பவர். இவருடைய மனைவி பெயர் சாவித்திரி. இவள் அக்கினி தேவனை போன்றவள். நெருப்பு மழை போல் கணவன் மீது சீறி சீறி விழுவாள். அவர் வேண்டாம் என்பதை வேண்டும் என்று செய்வாள். வேண்டும் என்பதை வேண்டாம் என்று செய்ய மாட்டாள். எட்டிக்கு போட்டியாக எதையும் செய்வாள். கலகா, எனக்கு சீதளத்தால் நீர் கொதித்துக் கொண்டிருக்கிறது. மிளகு குழம்பு வை என்றார். அவள் நேற்று பூசணிக்காய் மோர் குழம்பு வைத்தாள். அது சீதளத்தை அதிகரிக்கச் செய்தது. மறுநாள், கலகா, சூடு அதிகமாகி சீதபேதியாயிருக்கிறது. மிளகாய் இல்லாமல் மிளகு ரசம் வை என்றார். அவள் கத்திரிக்காயும் பச்சை மிளகாயும் கலந்து வைத்தாள். கலகா, கண் எரிந்தது. எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்றார். அவள் குளிர்ந்த நீரை தலையில் விட்டு கொதித்து விட்டாள். கலகா, உறக்கம் வருகிறது. நான் படுக்க வேண்டும் என்றார். படுக்கையின் இடத்தில் தண்ணீரை வார்த்து குளமாக்கி படுக்க விடாமல் அவன் செய்துவிட்டான். இவ்வாறு எல்லாவற்றிற்கும் எதிர்மறையாக செய்து வந்தான். இதனால் வெறுப்படைந்து வேதியர் தலையில் துண்டு போட்டுக்கொண்டு வெளியில் கிளம்பிச் சென்றார். எதிரில் ஓர் ஆயுத பாணி அந்தணர் வந்தார். அவர், ஐயரே, எங்கே போகிறீர் என்று கேட்டார். மனைவியின் துன்பம் என்னால் சகிக்க முடியவில்லை. அவள் பேய். ஆதலால் வீட்டை விட்டு வெளியேறி போகின்றேன் என்றார். பேய் பேய் பிசாசை அடித்தால் அடிப்போகும் என்றார் அந்தணர். இவள் மிருகம் என்றார்.
மிருகங்களையெல்லாம் சர்க்கஸில் அடக்கி ஆளுகின்றார்களே, ஒரு பெண்ணை என்னால் அடக்கி ஆள முடியவில்லையே என்றார். இவள் பூதம் என்றார். பிருதிவி, வாயு, தேயு, அப்பு, ஆகாசம் என்ற பஞ்சபூதங்களை நாம் அடக்கி ஆளுகின்றோமே, இந்த பெண் பிசாசை அடக்கி ஆள முடியவில்லையா? அவள் என்னதான் செய்கிறாள்? விவரமாகச் சொல் என்றார். ஐயா, அவள் செய்யும் கொடுமை ஒன்றா பத்தா நூறா ஆயிரமா? லட்சம் லட்சம் குற்றங்கள் செய்கிறாள். அவற்றை நான் எங்ஙனம் சொல்வேன்? சுருக்கமாகச் சொல்லுகிறேன். வேண்டாம் என்பதை வேண்டும் என்று செய்கிறாள், வேண்டும் என்பதை வேண்டாம் என்று செய்கிறாள். அன்றியும் நான் சொல்வதை கண்டிப்பாக புறக்கணிப்பாள். உங்களுக்கு வேண்டாம் என்பதை வேண்டும் என்று சொல்லுவாள். முயற்சி உயர்த்தி தரும் என்று கூறினார். அந்தணர் வீட்டுக்குச் சென்றார். அவருக்கு அகோர பசி. கலகா, இன்று நான் சாப்பிட மாட்டேன் என்றார். அவன் கோபித்துடேன், உனக்காக சமைத்து வைத்திருக்கிறேன், சாப்பிடு என்று உணவு கொடுத்தான். கலகா, நான் உடுத்திய வேட்டியே நீ தொடக்கூடாது, உன் கை படக்கூடாது. அவள், உனக்கு ஆகாரம் மிஞ்சியதா? ஞானம் முதிர்ந்து விட்டதா? நான் இன்று முதல் உன் வேட்டியை தீண்டப் போவதில்லை, நீ செய்வதை செய் என்று கூறி அவருடைய உடைகளை தூய்மையாக தோய்த்து உயர்ந்த கொடியில் உலர விடடுவான். கலகா, உன்மேல் பழி காருவேன், என்மேல் படக்கூடாது என்றார். அவள், உனக்கு இவ்வளவு உயர்வு வந்துவிட்டதா என்று சீறி விழுந்து சிறிய வஞ்சினங் கடித்துச் சும்மா கிடக்கவிட்டாள். கலகா, எண்ணெய் தேய்த்து குளிக்க மாட்டேன் என்றார். அவள், நறுமண தைலமெல்லாம் எனக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிகவும் நல்லது. எண்ணெய் தேய்த்து குளித்தால்தான் என்ன குற்றம்? நான் தான் தேய்ப்பேன், வாயை மூடிக்கொண்டு இரு என்று கூறி கணவனுடைய உடம்பு முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வைத்தாள். அந்த அந்தணர் கலகையிடம் வேண்டும் என்பதை வேண்டாம் என்று கூறியும் வேண்டாம் என்பதை வேண்டும் என்று கூறியும் காரியத்தை சாதித்து கொண்டு சுகமே வாழ்ந்தார். அந்த ஆயுதபாணி ஒரு நாள் சந்தித்தார். ஐயரே, இப்பொழுது உன் வீட்டுக்காரி எப்படி நடந்து கொள்கிறாள் என்று கேட்டார். இப்பொழுது எல்லாம் வெகு சுகமாக நடைபெறுகின்றன. ஆனால் வேண்டாம் என்பதை வேண்டும் என்றும் வேண்டும் என்பதை வேண்டாம் என்றும் கவனமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்பொழுது அவள் துணி தேய்த்து போடுகிறாள், எண்ணெய் தேய்க்கிறாள், விசிறி விடுகிறாள், படுக்கை விரிக்கிறாள், எல்லா தொண்டும் செய்கிறாள், ஒரு குறையும் இல்லை என்றார். ஒரு நாள் அந்த வேதியர் மனைவியை பார்த்து, கலகை, நாளை என் தந்தையாருடைய சிரார்த்தம், நீ வாசலில் மெழுகை திரளாக தடவி கோலம் போடு என்றார். அவள் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து வைத்தாள். பின் பிண்டம் போடும் வேளை இந்த ஜலதாரையில் கொட்டு என்று சொல்லியிருக்க வேண்டும். சொல்லியிருந்தால் கத்தளன் தண்ணீரில் கொட்டியிருப்பாள். அவர் சற்று கவலையற்றிருக்க கத்தலன் தண்ணீரில் கத்தலம் நீரில் கொட்டு என்று கூறிவிட்டார். அவள் அதை கொண்டு போய் அந்த கத்தலன் தண்ணீரிலே கொட்டினாள். கோபம் கொண்டவராகிய அந்த அந்தணர் கோபித்து, பாவி, எனக்கு ஆபிராந்திரம் குற்றங்கள் செய்தாய், அத்தனையும் பொறுத்து கொண்டேன். பித்ருகளின் சிரார்த்தத்தை ஜலதாரை தண்ணீரில் கொட்டினாயே, இது எவ்வளவு பெரிய பாவம். கலகை, நீ அவலட்சுமி போல கூடவது என்று சாவிட்டார். அந்த வேத வித்தின் சாபத்தால் அவள் பெண் பேயாக மாறினாள். குடிக்க நீரும் தங்க நிழலுமின்றி அங்கும் இங்கும் அலைந்து உலைந்து திரிந்து தேடினாள். கங்கை கரையில் ஓம் நமோ நாராயணாய என்று மந்திர ஜபம் செய்து கொண்டிருந்த தர்மஸ்வரூபர் இந்த பெண் பேயை பிடிக்க சென்று நெருப்பை விழுங்கச் சென்ற எறும்பு போல் இருந்தது. முனிவர் புன்னகை புரிந்து கமண்டல தண்ணீரை ஓம் நமோ நாராயணாய என்று தெளித்தார். அந்த மந்திர நீரால் அவளது பாவமும் சாபமும் விலகிவிட்டன.
அவள் அவருடைய அடிமலர் மீது வீழ்ந்து தொழுது ஆறுதலோடு, நான் கனகவடி என்ற பெயருள்ள பெண். கணவன் மனம் நோக பலப்பல குற்றங்கள் செய்த பாவிதான். அவருடைய சாபத்தால் யோனி கிருமி ஆகி வந்து நொந்தேன். எனக்கு அருள் புரிவீராக என்று வேண்டி நின்றாள். தர்மஸ்வரூப முனிவர் அவளுக்கு தன்னருள் புரிந்து, அம்மா, அழாதே, நான் அறிவு தோன்றிய நாள் தொட்டு இன்று வரை செய்த தவத்தில் பாதி உனக்கு தந்தேன் என்றார். வைகுண்டத்திலிருந்து பொன்மணி விமானம் ஒன்று வந்து இருவரையும் வைகுண்டத்துக்கு அழைத்துச் சென்றது. அவர்கள் பரமபதமடைந்து சேவித்து பேரின்பத்தை எய்தினார்கள். பூமினில் நாராயணர் தர்மங்கதரை பார்த்து, தர்மங்கதரே, நீ பூவுலகில் ஆதித்தர் குலத்தில் பிறந்து தசரதன் என்ற பெயர் பெற்று 60,000 ஆண்டு தவம் செய்வாயாக. நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன் என்ற பெயருடன் விளங்கி இராவண வதம் செய்து நாட்டுக்கு நலம் செய்வேன். அம்மா கலகை, நீ கேகய நாட்டில் அசுவதி என்ற மன்னனுக்கு மகளாக பிறந்து கைகேயி என்ற நாமத்துடன் வளர்வாய். தர்மங்கதருடைய தவத்தில் பாதி பெற்றதனால் கௌசலை வயிற்றில் நான் பிறந்தாலும் என்னை நீ அன்பு மகனாக வளர்ப்பாய். நீ பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் பெருமையுடன் வாழ்வாய். சமயம் வரும்பொழுது என்னை கானக குகை சொல்லி கலகம் செய்வாய் என்றார். திருமாலுடைய சக்கரம் பரதனாகவும் சங்கு சத்துருக்கனனாகவும் ஆதிசேஷன் இலக்குமணனாகவும் பிறக்குமாறு திருமால் கட்டளையிட்டருளினார். இவற்றையெல்லாம் வசிட்டர் ஞானக்கண்ணால் கண்டார். வேள்வி செய்தல்.